அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. பட்டிமன்றம் ஒன்று நடந்தது. அதன் தலைப்பு என்னவென்று தெரியுமா? மனிதனின் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியை தந்து பெரிதும் துணையாக இருப்பது பணமா குணமா என்ற தலைப்பு தான் அது. சில பேர் பணத்திற்காக வாதாடினார்கள், சில பேர் குணத்திற்காக வாதாடினார்கள். ஆனால் பணத்திற்காக வாதாடியவரில் ஒருவர் சிறந்த நுட்பமான கருத்தை முன்வைத்தும் தோற்று போனார். ஆனால் நடுவர் இப்படித்தான் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று முன்கூட்டியே எடுத்து வந்த தீர்ப்பு வென்றது. இப்படித்தான் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்ற நடுவரின் தீர்ப்பு வென்றது. ஆனால் பணமே என்ற நுட்பமான கருத்து தோற்றது. அப்படி என்னதான் கருத்தை வெளியிட்டார்? இது நல்ல நோட்டா கள்ள நோட்டா என்று கண்டுபிடிப்பதற்கு மிஷின் இருக்கிறது. மனிதனுடைய குணம் நல்ல குணமா கெட்ட குணமா, மனிதனுடைய மனம் நல்ல மனமா கெட்ட மனமா என்று கண்டுபிடிப்பதற்கு மிஷின் இருக்கிறதா என்ற நுட்பமான கருத்து தான் அது. இந்த கருத்து எப்படிப்பட்ட கருத்து? இதை நீங்களே அறிந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.